ஹலோ மக்களே, welcome to amazing world Tamil. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொதுவா விளையாட்டு வீரர்கள்னாலே ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது போட்டிகள்ல விளையாட்டு வீரர்கள் பொறுமை இழந்து கோவப்பட்டு செஞ்ச சம்பவங்களை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனல் புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சு பாருங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ரோமானிய நாட்டை சேர்ந்த டென்னிஸ் பிளேயரான சைமோனாக்கு அந்த போட்டி சரியா அமையல. அந்த போட்டியில அவங்க தோல்வி அடைஞ்சதோ என்ன பண்ணாங்கன்னா,
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
பங்களாதேஷ் கிரிக்கெட் பிளேயரான ஷகிப் அல் ஹசனை எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு டைம் என்ன பண்ணாருன்னா, அவர் போட்ட பாலுக்கு அம்பையர் விக்கெட் கொடுக்கலன்னு கடுப்பாகி ஸ்டம்பை எட்டி உதைச்சிட்டாரு. அதோட மட்டும் இல்லாம அதே மேட்ச்ல இன்னொரு பிளேயர் போட்ட பாலுக்கு விக்கெட் கொடுக்கலன்னு திரும்பவும் என்ன பண்ணாருன்னா, ஸ்டம்பையே புடுங்கி கீழே அடிச்சிருப்பாரு. இருந்தாலும் இவ்வளவு கோவம் ஆகக்கூடாதுப்பா.
பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது.
கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
என்ன ரங்கா நியாயமா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மேட்சோட ரெஃபரி ஒரு காரியத்தை பண்ணிருக்காரு. என்ன பண்ணாருன்னா, இந்த பிளேயர்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த அம்பையரே குறுக்க போய் ஒரு பிளேயர் மேல இடிச்சு கால் தவறி கீழே விழுந்துடுறாரு. ஆனா எந்திரிச்சு அந்த பிளேயரை ஒரு எட்டி ஒரு உத உதச்சிட்டு அந்த பிளேயருக்கு எல்லோ கார்டு வேற கொடுத்திருக்காரு.
Chip the referee, that's an inadvertent coming together there.
ஏன், எதுக்கு?
இந்த மேட்ச்ல அந்த எல்லோ டிஷர்ட்டுக்கு ரெட் டிஷர்ட் மேல என்ன வன்மம்னு தெரியல, அவர் கோல் போட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட டிஷர்ட்டை பிடிச்சி ஓட விடாம தர தரன்னு இழுக்கிறாரு.
இழுக்காத இழுக்காத, இதெல்லாம் காலை தட்டி விட்டு ஓடுறேடா. என்னை அப்படியே ஃபாலோ பண்ணு.
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு.
போட்டிக்கு நடுவுல இந்த ரெண்டு பிளேயர்ஸுக்கும் சண்டை வர ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேரா முறைச்சிக்கிறாங்க. அப்போ இந்த ரெட் டிஷர்ட் என்னடா உன் வாயில இருந்து இவ்வளவு நாத்தம் அடிக்குதுன்னு அவர் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே ரெஃபரி அவருக்கு எல்லோ கார்டு வார்னிங் கொடுத்துட்டாரு.
திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஃபுட்பால்ல கோட்டுனா அது நம்ம மெஸ்ஸி தான். அவர்கிட்ட ஒருத்த ஒம்பு இழுத்துருக்கான். மெஸ்ஸி அடிபட்டு கிரவுண்ட்ல உட்கார்ந்து இருக்கும்போது ஆப்போசிட் டீம் சேர்ந்த ஒரு பயபுள்ள வேணுக்குனே ஷூ காலால அவரோட கையிலே மிதிச்சிட்டு போயிட்டான். மெஸ்ஸி உடனே வலியால துடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
கை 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 கை. மனித உயிரின அவனுக்கணும் கொஞ்சம் ஜாக்கிரதை.
அடே யாரா என்னடா பண்ற? டேய் தம்பி, இந்த பேட்டை வச்சு பாலை தான் அடிக்கணும், ஆள் அடிக்க கூடாது, ஆளை விடுறா சாமி. இப்படி பாவமா அப்பாவை ஏட்டம் ஒண்ணு பண்ணாத பிள்ளையாட்ட மூஞ்சி வச்சிருக்கானே, இவன் என்ன காரியம் பண்ணா தெரியுமா? பால் அடிறான்னு சொன்னா ஆப்போனன்ட் பிளேயர் காலை அடிச்சிருக்கான்.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
சோனியா மேல்விங்கிற இந்த போல் வால்ட் வீராங்கனை நடுவர்கிட்ட கடும் கோபத்துல வாக்குவாதம் பண்றாங்க. எதுக்குன்னா நான் தாண்டும் போது கிளியர் பண்ணிட்டேன், ஆனா நீங்க கிளியர் பண்ணலன்னு சொல்றீங்க அப்படின்னு கோவப்பட்டாங்க. ஆனா ரீப்ளே பார்க்கும்போது தெரிஞ்சது அவங்களோட பாடி அதுல டச் ஆயிருக்குன்னு. ஃபுட்பால் பார்க்குற எல்லாருக்குமே நெய்மரை தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு டைம் பாலை சேஸ் பண்ணிட்டு போகும்போது ஆப்போனன்ட் பிளேயர் அவர் போக விடாம தடுக்க அவரோட ஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறதும் கையை பிடிச்சி இழுக்கிறதும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுல காண்டார நெய்மர் அவர்கிட்ட போய் என்ன மேல கை வைக்கிற மோன உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருப்பாப்ல. மைக் டைசன் சில நாட்களாவே அவரோட செல்ஃப் கண்ட்ரோலை இழந்து பொது மேடைகளையும் பொது இடங்கள்லயோ வார்த்தைகள் விடுறதும் ரூடாவும் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாரு. பொதுவா ரிங் பெல் அடிச்சதும் பிளேயர்ஸ் ஃபைட்டை ஸ்டாப் பண்ணிடணும். ஆனா இந்த மேட்ச்ல மைக் டைசன் ரிங் பெல் அடிச்சதுக்கு அப்புறமும் கோவம் தாங்காம ஆப்போனன்ட் பிளேயரை குத்திக்கிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் உடனே போலீஸ் செக்யூரிட்டில அங்க வந்து மைக் டைசனை அங்கிருந்து தடுத்து கூட்டிட்டு போயிட்டாங்க.
And you can hear the crowd chanting its displeasure now. And things are getting ugly.
Match விளையாடும் போது பிளேயர்ஸை ஃபேன்ஸ் கலாய்க்கிறதுலாம் சகஜமா நடக்கிற ஒண்ணுதான். அதுக்கெல்லாம் பிளேயர்ஸ் கேஷுவலா எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க ஒரு பேஸ்கெட் பிளேயர் என்ன பண்ணாருன்னா அவர் லைட்டா கலாய்ச்ச ஃபேன்ஸை உடனே செக்யூரிட்டியை கூட்டு வந்து இவங்க என்ன கலாய்ச்சிட்டே இருக்காங்க, இவங்க உடனே வெளியே அனுப்புங்கன்னு சொல்லி அவங்கள வெளியே போக வச்சுட்டாரு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
இந்த ஐஸ் ஹாக்கி போட்டியில கோல் கீப்பர் அவரோட ஸ்டிக்கை கீழே தவற விட்டுறாரு. அதனால பிளேயர்ஸ இருங்க இருங்கன்னு சொல்றாரு. ஆனா பிளேயர்ஸ் கேட்காம கோல் போட வந்ததுனால அவர் கடுப்பாகி கோல் போஸ்டே தள்ளி விட்டாரு.
Stick, end of a shift, and Lundqvist wanted a whistle and didn't get it, so he does this.
பொதுவா எந்த ஒரு போட்டியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்ல முடிஞ்சதுக்கு அப்புறமோ ரெண்டு டீம் பிளேயர்ஸையும் கை கொடுத்துக்க சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த போட்டியிலையும் டாஸ் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு டீம் பிளேயர்ஸையும் ரெஃபரி கை கொடுத்துக்க சொல்லிருக்காரு. ஆனா ஒரு டீம் பிளேயர்ஸ் மட்டும் கை கொடுக்க வராங்க, இன்னொரு டீம் பிளேயர்ஸ் கை கொடுக்காம கேவலமான ஒரு காரியத்தை பண்றாங்க.
Shake hands and introduce yourselves, please.
ఛీ! ఎందుకురా నీకు ఏసు బతుకు? ఛీ! ఎందుకురా నువ్వు బతుకుతావు?
இந்த பேஸ்கெட் பால் மேட்ச்ல இந்த ஒயிட் ஜெர்சி போட்ட பிளேயர் பால கோல் போடும்போது ஆப்போசிட் டீம் பிளேயரை வேணுங்கனே இடிச்சு தள்ளி விட்டுருப்பாரு. கீழே இடிச்சிட்டு ஒரு சாரி கூட கேட்காம அங்கிருந்து போயிருப்பாரு. இதுக்கெல்லாம் ரிவெஞ்ச் எடுக்கிற வகையில அந்த ப்ளூ ஜெர்சி போட்ட பிளேயர் என்ன பண்றாருன்னா மேட்ச் முடிய போற டைம்ல வேணுங்கனே பால் அவர் கையில இருக்கும்போது டைமை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி.
டர்கிஷ் டீமை சேர்ந்த இந்த வாலிபால் பிளேயர் பாலை இன் பண்ணதும் ஒரு பாயிண்டோட சேர்த்து வார்னிங்கும் வாங்கினாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா பாலை பினிஷ் பண்ணிட்டு ஆப்போசிட் பிளேயரை பார்த்துட்டு நக்கல் பண்ணி பழிச்சு கட்டிருப்பாங்க. அதுக்கு தான்.
இந்த பிளேயர் பண்ண ஒரு எச்சத்தனமான வேலை என்னன்னா, ஆப்போசிட் டீமுக்கு சப்போர்ட் பண்ற ஃபேன்ஸ் கிட்ட போயிட்டு அவங்க மேல வேணுங்கன்னே தெரியாத மாதிரி தண்ணி ஊத்துற மாதிரி ஊத்திட்டு நக்கலா அங்கிருந்து சாரி கூட சொல்லாம எஸ்கேப் ஆயிருப்பாரு.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
செஸ்ங்கிறது ஒரு ஜென்டில்மேன் கேம்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல கூட இவ்வளவு வன்மத்தோட இருக்கானுங்க. இந்த ப்ளூ டிஷர்ட் போட்ட பையன் மேட்ச்ல ஜெயிச்சிட்டான். இருந்தாலும் ஆப்போசிட் டீம் பிளேயர் இவனுக்கு கை கொடுக்கும்போது கை கொடுக்காமலே இவன் பாட்டுக்கு அசால்ட்டா எங்கேயும் போயிட்டான்.
ஆண்டவன் இருக்காண்டா, உனக்கு அழிவு ஆரம்பம்டா ஆரம்பம்.
ரொனால்டோ பால கோல் போட கோல் போஸ்ட் கிட்ட போகும்போது கூடவே இன்னொரு பிளேயர் ஓடி இருந்ததுனால பேலன்ஸ் மிஸ் ஆகி கீழே விழுந்துறாரு. ஆனா அம்பையர் இவர் வேணுக்குனே தான் கீழே விழுந்தாருன்னு சொல்லி இவருக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாரு. அதுல ஒரு செகண்ட் கோவமான ரொனால்டோ அம்பையரை பிடிச்சி தள்ளி விட்டுருப்பாரு. நல்ல வேளை வேற எதுவும் பண்ணல அவரு.
But then a second yellow and then the shove. This is going to get him in trouble.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
இதே போல மெஸ்ஸி கோல் போட போகும்போது நிறைய ஆப்போனன்ட் பிளேயர்ஸ் வேணுங்கனே குறுக்க குறுக்க வந்து மெஸ்ஸி ஓடும்போது குறுக்க வந்து விடுறதும் அவர் இடிச்சு தள்ளுறதும் போன்ற காரியங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல ஒரு செகண்ட் கடுப்பான நம்ம மெஸ்ஸி குறுக்க வந்து வழி மறிச்ச பிளேயரை புடிச்சு இழுத்து தள்ளி விட்டு போயிருப்பாரு. போட்டியில பிளேயர்களுக்கு நடுவுல சின்ன சின்ன தள்ளுமுள்கள் வரலாம். ஆனா இவனுங்க டபிள்யூ டபிள்யூக்கு டஃப் கொடுக்குற வகையில அடிச்சுக்கிறானுங்க. பால் அங்க போயிட்டு இருக்கு, ஆனா சம்பந்தமே இல்லாம இவனுங்க ரெண்டு பேரும் இங்க அடிச்சிட்டு இருக்கானுங்க.
Oh my goodness. Whoa, whoa, whoa. We got some heated exchanges going on here. Afflalo and Bailey. This has been brewing for a while.
Yeah, there's something going on prior here.
Sure is.
நான் ஜட்டி போட்டு வந்துடுறேன். ஐயோ, ஜட்டி எங்க இருக்குன்னு தெரியல.
என் பெரிய பையன் ஜட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிதான்.
சரி, பாஸ்கெட் பால்ல தான் அடிச்சுக்கிறானுங்க பார்த்தா இவனுங்க ஃபுட்பால்லையும் அடிச்சுக்கிறானுங்க. அங்கேயாச்சும் கையால அடிச்சுக்கிறானுங்க, இங்க காலால உதச்சிக்கிறானுங்க. கார்னர் கிக் பண்ண போனவனையே கார்னர்ல வச்சு கிக் பண்ணிட்டான் இந்த பைபிள்ல.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எங்க இருந்துப்பா இவ்வளவு கோவப்படுறீங்க? பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுறீங்களே. அப்படிதான் இந்த பாஸ்கெட் பால் பிளேயரு பேட்டை எடுத்து இவங்களுக்குலாம் கேம் பிராக்டிஸ் கொடுக்கறத விட மெடிடேஷன் யோகாவை தான் பிராக்டிஸ் கொடுக்கணும் போல அவ்வளவு கோவப்படுறாங்க. அப்படிதான் இந்த பொண்ணு மேட்ச்ல தோத்துட்டோமேனு ரெஃபரி கிட்ட செம்மையா வாக்குவாதம் பண்றாங்க.
Která ale naprosto právem.
அடேங்கப்பா, இவரோட காலு செம்ம ஸ்ட்ராங் போலயே. பேஸ்பால் பேட்டையே இவரோட காலை வச்சு உடைச்சிட்டாரு.
என்னடி இது?
இந்த ரெட் டிஷர்ட் ஆப்போனன்ட் பிளேயரை தள்ளி விட்டது இல்லாம வார்னிங் கொடுத்த ரெஃபரியவே எதிர்த்து பேசி கத்துறாங்க.
பொறுக்கி பய பொறுக்கி.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.